ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமஹி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் கனகம்மா ராமசாமி அம்மாவோட அனுபவத்தை பார்த்துட்டுருக்கோம். இந்த அம்மா சந்தனக்கலவையில் பாதுகை தயார் பண்ணி கொண்டு போய் Periyava திருப்பாதங்கள் பதிச்சு கொடுத்தாச்சு. பாதுகையில் வெடிப்பு வந்தது. மூணு மாதம் கழித்து கவலையோட Periyava ட்ட எடுத்துன்னு போகிறா. Periyava என்ன பண்ணுறா, அன்னைக்கு ஒரு தன்னோட சிரசில் இருக்கிற வன்னி இலை மாலை எடுத்து போடுறா. அதை எடுத்துன்னு வந்துட்டுருக்கா. வீட்டுக்கு திரும்பின்னு இருக்கா. திரும்பும்போது தனக்கு தெரிந்த அன்பர்கள்ட்ட கேட்கலாம். என்ன கேட்கலாம், இந்த வெடிப்பெல்லாம் எப்படி போகிறது, எப்படி போக வைக்கிறதுன்னு கேட்கலாம்னு நினச்சிட்டு இருக்கா. ஒரே ஒரு விஷயத்தை சொல்ல விட்டுட்டேன். mahaperiyava இந்த வன்னி இலை மாலையை போட்டா இல்லையா, போட்டுட்டு ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறாள் அந்த அம்மா கிட்ட. இந்த அம்மா கேட்க முடியல, இந்த பாதக வெடிப்பை பற்றி கேட்க முடியல, இந்த சந்தன கலவையில் இருக்கிற வெடிப்பை பற்றி கேட்க முடியல. ஆனால் Periyava ஒரு விஷயத்தை சொல்லிட்டா, தை மாதம் வசந்த பஞ்சமி அன்னைக்கு இந்த பாதுகையை கொண்டு போய், இது இந்த சந்தன கலவை பாதுகை இருக்குது பற்றில, இதை கொண்டு போய் மாயவரத்தில் சீதாலட்சுமி பாட்டி பாடசாலைன்னு ஒன்று இருக்குது. அந்த பாடசாலையில் சங்கரர் விக்கிரகம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இந்த பாதுகையை வைக்க சொல்லிவிடு அப்படின்ற. அப்படின்னா கனமா கனகம்மா கிட்ட இந்த பாதுகை இனிமே இருக்காது. எது வரைக்கும் இருக்கும்? தை மாதம் வசந்த பஞ்சமி வரைக்கும் இருக்கும். வசந்த பஞ்சமி அன்னைக்கு அங்கே போய் கொடுக்க சொல்லிட்டா, அங்கே பிரதிஷ்டை பண்ண சொல்லிவிடு அப்படின்னு சொல்லிட்டா. இப்போ வரும் இந்த அம்மா வீட்டுக்கு வந்துட்டுருக்கா. வரும்போது யார்ட்டியான்னு கேட்கலாம் இந்த பாதுகை வெடிப்பு, ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்மக்கிட்ட இருக்க போகிறது, நம்ம அதுக்குள்ளே இதை சரி பண்ணி கொடுத்துடணும் அப்படின்லாம் இந்த அம்மா நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்து பாதுகையை பூஜை ரூமில் வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த வில்வம் இலை மாலை இருக்கு இல்லையா, அதை எடுக்கிறா. அதுக்கு மேலே புஷ்ப மாலை இவா வீட்டில் போட்டது இருக்குது, அந்த மாலையும் எடுக்கிறா. இந்த சந்தன பாதுகைகளை பார்க்குறா. சந்தன கலவை நம்மாவுக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். நம்மாவால் நம்ப முடியல, கனகம்மாவால். என்ன விஷயம் அப்படின்னா, அதுவரை இருந்த வெடிப்புகள் ஒன்றுமே இல்லை. அந்த வெடிப்புகள் அத்தனையும் காண போச்சு. வெகு இயல்பாக சாதாரணமாக அப்பத்தான் Periyava திருப்பாதம் பதிந்தது போல் காணப்படுகிறது. நம்மாவுக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். என்னடா அது, Periyava தன்னோட சிரசில் இருக்கிற அந்த வன்னி இலை மாலையை போட்டால் அந்த மாலை விழுந்த மறுகணம் இந்த அற்புதம் அரங்கேறி இருக்கிறது அப்படின்னா இது ஈஸ்வரனோட பிரதிஜை, ஈஸ்வரனுடைய விருப்பம். Periyava சொல்கிறா, நான் தான் ஈஸ்வரன், நான் தான் ஈஸ்வரன், எல்லாம் சரியாக எடுத்து பார்த்தியா, ஈஸ்வரனோட அனுகிரகம் கிடைச்சி கொடுத்து பார்த்தியா அப்படின்னு இந்த அம்மா மனசுக்குள்ளே நினச்சிண்டு அந்த அளவுக்கு பூரிச்சு போகிறா. பாதுகையில் இருந்த வெடிப்பு அத்தனையும் போயாச்சு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கோ. இந்த அம்மா எவ்வளவோ குழம்பினா, அவா கிட்ட கேட்கணும், இவா கிட்ட கேட்கணும், இவா என்ன வழி சொல்கிறா, அவ என்ன வழி சொல்கிறா அப்படின்னு இந்த அம்மா அவ்வளவு குழம்பினா. ஆனால் பாருங்கோ, எதுக்குமே வேலை கிடையாது. இதான் சொல்லுவோம், mahaperiyava நினச்சுட்டார்னா அந்த அனுகிரகத்தினுடைய அளவு, அந்த அனுகிரகத்தினுடைய வேகம், அதனுடைய வீரியம் சொல்ல முடியாது. சாதாரணம் இல்லை. Periyavaளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறதுன்னா நம்மெல்லாம் அதுக்கு தகுதி உடையவர்கள் ஆகிட்டோம்னா நம்மெல்லாம் மிரள்ற அளவுக்கு Periyava கொடுப்பார். அதான் Periyava பக்திங்கிறது. எவ்வளவு குழம்பினா இந்த சந்தன பாதுகையில் வெடிப்புகள் காணப்படுகிறது, இது எப்படி பண்ண முடியும்? ஏதோ வீட்டில் ஒரு சுவரில் வெடிப்பு இருக்குன்னா ஏதோ சிமெண்ட்டை வச்சு ஏதோ பேக் பண்ணி சரி பண்ணலாம். ஐயார்ட்டையும் கேட்க வேணாம், ஒரு கொத்தனாரை கூப்பிட்டா முடிஞ்சு போச்சு. ஏதான நம்ம வீட்டில் ஒரு பொருள் வந்து ஒரு வெடிப்பு விடுறது, விரிசல் விடுறதுன்னு எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். Periyavaளுடைய திருப்பாதங்கள் பதிந்த இந்த சந்தன கலவையில் ஒரு வெடிப்பு வருதுன்னா அதை நம்மளே சந்தனத்தை வச்சு பேக் பண்ணி பண்ண முடியுமா? கூடாது. Periyava சொல்லணும்.
இந்த மகானுடைய அனுகிரகம் எப்படி இருக்கோ அப்படி தான் பார்க்கணும். இந்த மகானுடைய திருவாய் என்ன மலர்கிறதோ அதன்படி தான் நம்ம செய்யணும். அதுதான் போயிருந்தா இந்த அம்மா. Periyava ஒன்றும் சொல்லலை. எதுக்கு சொல்லணும்? எல்லாம் சரியாக போயிடும். ஈஸ்வரனோட அம்சத்தை கொடுத்துட்டேன், எல்லாம் சரியாயிடும் என்பது போல் இந்த அம்மாவுக்கு தோன்றுறது. எல்லாம் சரியாக போயிடுது. இந்த அம்மா வீட்டில் வைக்கிறா, பூஜை பண்ணுறா. நாள் நெருங்கிறது. எந்த நாள்? தை மாதம் வசந்த பஞ்சமி நெருங்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இவ வீட்டில் இருக்க போகிறது. Periyava சொல்லிட்டார், தை மாதம் வசந்த பஞ்சமி அன்னைக்கு மாயவரம் சீதாலட்சுமி அம்மாள் பாடசாலையில் கொண்டு போய் வச்சுடுன்னு சொல்லிட்டார். அங்கே மடத்தினுடைய ஆதிகுரு யார்? சங்கரர். ஆதிசங்கரருடைய விக்கிரகம் அங்கே இருக்குது. ஆதிசங்கரர் விக்கிரகம் அங்கே இருக்குது. அங்கே தான் கொண்டு போய் Periyava பிரதிஷ்டை பண்ண சொல்லிட்டார். இந்த பாதுகை அங்கே கொண்டு வச்சுடுன்னு சொல்லிட்டார். நாள் நெருங்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது. கல்யாணம் வீட்டில் ஒரு பொண்ணுக்காக போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அப்பா அம்மா என்ன பண்ணுவா, பொண்ணு ஆஃபீஸ் போனால், கண்ணு ஆஃபீஸ் போகாத ஒரு பத்து நாள் ஆற்றுல இருற, அப்பா அம்மாவோடு இரு, அம்மா நல்லா சமைச்சு போடுவா, வாய்க்கு ருச்சியாக சமைச்சு போடுவா, நம்ம ராத்திரி உட்காந்து பல விஷயங்கள் பேசலாம். ஏன்னா கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போயாச்சுன்னா இந்த பொண்ணு திரும்ப எப்போ இங்கே வரும்னு தெரியாது. நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு நபரோ ஒரு பொருளோ நம்மிடம் இருந்து பிரிகிற போது நமக்கு ஒரு சங்கடங்கள், ஒரு வலி, வேதனை எல்லாமே இருக்கும். என்னடா அது, நம் நல்ல விஷயந்தான், பொண்ணு போகிறது நல்ல விஷயம். ஆனால் மனசுக்குள்ள ஒரு ஏக்கம், ஒரு தாபம் இருக்கும். அதுபோல் இந்த அம்மாவுக்கு இந்த பாதுகை போக போகிறதே, மாயவரத்தில் கொண்டு போய் Periyava சொல்லியாச்சே அப்படின்னு இந்த அம்மாவுடைய மனசில் ஓடுறது. இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.